தமிழக அரசவை கூட்டம் ஒண்ணு வர்ற 14ஆம் தேதி சென்னையில நடக்குது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில இந்த சந்திப்பு கூடுது. இந்த ஒரு சந்திப்புல தமிழ்நாடு அரசியலை திரும்பி பார்க்க வைக்கிற சம்பவம் ஒண்ணு நடக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தலைமைச் செயலகத்துல காலையில 11 மணிக்கு இந்த சந்திப்பு தொடங்கும். முக்கிய சட்ட ஆலோசனைகள் விவாதிக்கப்படுவது இதனுடைய முக்கிய நோக்கமா இருக்கு. மாநிலத்துடைய கொள்கை முடிவுகள்ல இந்த கூட்டம் முக்கிய பங்கு வகிக்கும். மக்கள் நலன் சார்ந்த விவகாரங்கள் இங்க விவாதிக்கப்படும். நிர்வாக தீர்மானங்களுக்கான தளமாக இது அமையும். அரசின் செயல்பாடுகளுக்கு இந்த கூட்டம் வழிகாட்டும். சுதந்திர தினத்துல முக்கியமான சில அறிவிப்புகள், அதுலயும் அரசு ஊழியர்கள் பெண்களை கவர்ற விதமான அறிவிப்புகள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதே மாதிரியே நெல்லையில நடந்த ஆணவ சம்பவம் தமிழகம் முழுசுமே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இதுல பலியான கவின் தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தை சேர்ந்தவர். சென்னையில உள்ள ஒரு முன்னணி தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்துல பணியாற்றிட்டு வந்தாரு. நெல்லை பாளையங்கோட்டையை சேர்ந்த சித்த மருத்துவர் சுபாஷினிய கவின் அவர்கள் காதலிச்சு வந்தாரு. வெவ்வேறு சமூகங்களை சேர்ந்த இவங்களுடைய காதல் பலத்த எதிர்ப்புகளுக்கு இடையில நீடிச்சிச்சு. ஒரு கட்டத்துல கவினை சந்திக்க அழைச்ச சுபாஷினியுடைய சகோதரர் சுர்ஜித் அவரை அரிவாளால வெட்டி கொன்னாரு. இந்த கொடூர சம்பவத்துக்கு அப்புறமா சுர்ஜித் நேரடியா காவல் நிலையத்துக்கு போய் சரணடைஞ்சிருக்காரு. இந்த சம்பவம் பத்தி வழக்கு பதிவு செஞ்ச காவல்துறை சுர்ஜித்தினுடைய தாய் கிருஷ்ணகுமாரி, தந்தை சரவணன் இவங்களுடைய பெயர்களை முதல் தகவல் அறிக்கையில சேர்த்தாங்க. உதவி ஆய்வாளர்களா பணியாற்றி வந்த அவங்க ரெண்டு பேருமே உடனடியா பணியிடை நீக்கம் செய்யப்பட்டாங்க. சுர்ஜித், அவருடைய தந்தை சரவணன் இவங்க ரெண்டு பேருமே கைதும் செய்யப்பட்டாங்க. இந்த விவகாரம் உச்சத்துல இருக்கிற நிலையில ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டம் கொண்டு வரதா தொடர்பான முக்கிய முடிவுகள் இதுல எடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பல ஆண்டுகளாவே தமிழ்நாடு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வரணும் அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. இதுக்காகவே பல போராட்டங்களை நடத்தி மாநில அரசுக்கு பல முறை கோரிக்கை மனுக்களையும் கொடுத்திருக்காங்க. இந்த நீண்ட கால கோரிக்கைக்கு அரசியல் கட்சிகளும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ரீசெண்டா தான் அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் செய்தியாளர்கள் கிட்ட பேசும்போது அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய கோரிக்கைகளை அரசு கண்டுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை மறுத்திருக்காரு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே பல தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டதாகவும் பழைய ஓய்வூதிய திட்டம் பத்தி கூடிய சீக்கிரமே அறிவிப்பு வெளியிடுவார் அப்படின்னு அவர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. பழைய ஓய்வூதியம்னு சொல்லக்கூடிய ஓபிஎஸ் திட்டத்துல கடைசியா வாங்கின சம்பளத்துல 50% ஓய்வூதியமா வழங்கப்படும். அது மட்டும் இல்லாம அகவிலைப்படியும் அப்பப்போ மாத்தி அமைக்கப்படும். இது ஓய்வுக்கு அப்புறமா அதிக நிதி நிலைத்தன்மையையும் பாதுகாப்பையும் வழங்கும். ஜனவரி 1, 2004 இருந்து புதிய ஊழியர்களுக்கு ஓபிஎஸ் திட்டம் நிறுத்தப்பட்டு சந்தை அடிப்படையிலான பங்களிப்பு திட்டமான தேசிய ஓய்வூதிய முறை அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு.
அதாவது அந்த பணம் முதலீடு செய்யப்படுற மார்க்கெட் அடிப்படையில மட்டும்தான் ஓய்வூதியம் கொடுக்கப்படும். சமீபத்துல சில மாநிலங்கள் தங்களுடைய ஊழியர்களுக்கு OPS திட்டத்தை மறுபடியும் அமல்படுத்தியிருக்காங்க. இருந்தாலுமே பெரும்பாலான மாநிலங்கள்ல 2004க்கு முன்னாடியே அரசு பணியில சேர்ந்தவங்க மட்டும்தான் இதுக்கு தகுதியானவங்களா இருக்காங்க. ரீசெண்டா வெளியான அக்டோபர் 1ல இருந்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் 15 நாட்கள் வரை ஈட்டிய விடுப்பை பணமா மாத்திர வசதி செஞ்சு தரப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு சற்று ஆறுதல் அளிச்சிருக்குன்னு சொல்லலாம். இருந்தாலுமே இந்த நடவடிக்கை பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கான முக்கிய கோரிக்கையோட ஒப்பிடும்போது சிறிய சலுகையா தான் பார்க்கப்படுது. 2026 சட்டமன்ற தேர்தல்கள் நெருங்கிட்டு வர்றனால ஸ்டாலின் அவர்கள் அரசு விரைவிலேயே அரசு ஊழியர்களுக்கு நல்ல செய்தி தெரிவிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை பத்தியும் கூட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரவை கூட்டத்துல ஆலோசனை செய்ய இருக்கிறதா நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.